ஹரே கிருஷ்ணா. பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் நான்காம் ஸ்கந்தம் துருவ சரிதம் இங்கே பேசப்படுது. ஏற்கனவே மனுவின் மூன்று புதல்விகள் வம்சத்தை சொல்லி வந்த மைத்திரேய முனி இப்போ புதல்வர்கள் பிரியவிரதன், உத்தானபாதன் பற்றி சொல்கிறார். விதுரர்கிட்ட பேசுகிறார். உத்தானபாதன் ராஜா, அவனுக்கு ரெண்டு மனைவி, சுருசி சுனீதி அப்படின்னு பேர். சுருசி அவளுக்கு பிறந்தது உத்தமன், சுனீதி அவளுக்கு பிறந்தது துருவன். சுருசி சுனீதி, இதில் என்னென்னா பேர்லே பாருங்க, நீதி அப்படிங்கிறது இயல்பாகவே பின்பற்றப்பட வேண்டியதுகள். அதாவது யதார்த்தமாக வாழ்ந்தாலே அதில் நீதி இருக்கும். ருச்சி அப்படிங்கிறது ஆசை சம்பந்தப்பட்டது. ருசியில் இருக்கிற இஷ்டம் நீதியில் யாருக்கும் வராது. எல்லாரும் இயல்பாக இருக்கிறதை விட இரண்டாம் தரமான ஒரு இயல்பை உருவாக்க தான் விரும்புகிறாங்க. விஷயங்களுக்கு ஆட்பட்டு கிடக்கிறது, பயன்படுத்தும் விருப்பத்தோடு இருக்கிறது, இதெல்லாம் ருசி, சுருசின்னு பேர்.
சாதுக்களை அணுகிறது, தர்மத்தை பின்பற்றுறது, இது கலிகாலத்தில் யாருக்கும் பிடிக்காது. ருசியில தான் பிரேமை இருக்குது, நீதியில் கிடையாது. நீதியில் யாருக்கும் பிரேமை இல்லை, அன்பு கிடையாது. சுருசிக்கு பிறந்த உத்தமன் உத்தமன் ருசிக்கு அடிமையானா உத்தமமாக இருக்கலாங்கிற நினப்பு எல்லாருக்கும் இருக்குது. ருசியான அன்னத்தை உணவை தேடி அலையக்கூடாது, தெய்வாதீனமாக என்ன கிடைக்கிறதோ அதை ஏற்றுக்க அப்படின்னு சொல்லி சங்கரர் எழுதியிருக்கிறார், ஆதிசங்கரர். ஆன்ம சாதகன் ருசியான பதார்த்தத்துக்கு ஏங்கக்கூடாது, அதற்காக யாசிக்கவும் கூடாது அப்படிங்கிறார். நீதி அப்படிங்கிறது துவக்கத்தில் கஷ்டமாக இருக்கும், முடிவில் சுகமாக இருக்கும். ருசி வந்து முதல்ல சுகம் தரும், முடிவில் வந்து துயரத்தை தரும். எந்த அளவுக்கு இதயம் தூய்மையோ அந்த அளவுக்கு பஜனையில் ஒருத்தருக்கு ஆனந்தம் உண்டாகும். அதை இந்த துருவ சரிதம் பின்னாடி பார்க்கிறோம். நீங்கள் நீதியை தழுவுனா, அதாவது நீதிமானாக இருந்தால் துருவன் மாதிரியான பிள்ளை பிறக்கும். துருவம் அப்படிங்கிறது நாம் வட துருவம் தென் துருவம்னு பார்த்துருக்குறோம். அதாவது எல்லையற்ற அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. எல்லையற்றது துருவ அப்படின்னா பரமானந்தம் எல்லையற்றது. பரமாத்மாவை தியானம் பண்ணி கிடைக்கிற ஆனந்தம் இருக்க அது எல்லையற்றது அப்படிங்கிறத உணர்த்துது அந்த வார்த்தை. விஷய ஆனந்தமும் இருக்குது உலகத்தில், பரமானந்தமும் இருக்குது. ரெண்டு பேர் கோயில் யாத்திரைக்கு கிளம்புறாங்க. ஒருத்தன் போர்வை, கம்பளி, தலையணை இதெல்லாம் ஒரு மூடையாக கட்டி தலையில் தூக்கிட்டு போகிறான். அது இல்லாமல் அவனுக்கு ராத்திரி தூக்கம் வராது. அவன் சுமையோடு போகிறான், இன்னொருத்தன் சுமை இல்லாமல் போகிறான். அப்போ எதிர வந்த ஒருத்தர் கேட்டார், எதுக்கு இந்த சுமை யாத்திரை போகிற போதுன்னு கே கஷ்டமாக இல்லையான்னு கேட்டான். அப்போ அந்த சுமையை தூக்கிட்டு போகிறேன்னு சொல்கிறான். கஷ்டம்தான், என்ன பண்ணுறது, இது இருந்தால் தான் ராத்திரி நிம்மதியாக தூங்குறேன், கொஞ்சம் சுகமாக இருக்குது அப்படிங்கிறான். அப்போ இரவு சுகத்துக்காக பகலில் பாடுபடுறாங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இதுக்காக மனித வாழ்க்கை இப்படி தான் போயிட்டுருக்கு. சின்ன மகிழ்வுக்காக கழுதையாட்டம் பாடுபடுறாங்க. இறைவனுக்காக பாடுபட்டால் உலகம் அமைதி பெறும், என்னப்பார் யோகம் வரும் அப்படிங்கிற மாதிரி கழுதையாட்டம் பாடுபடுறாங்க. சில பேர் செய்யும் தொழிலே தெய்வங்கிறாங்க. பல வியாக்கியானங்கள் இப்படி வச்சிருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். நீதியை பின்பற்ற பல ருசிகள் வந்து தடையாக இருக்குது.
தடை பண்ணுது. நீதியை பின்பற்றும் போது இதுக்கெல்லாம் ருசி வந்து தடையாக இருக்குது. ருசி அப்படிங்கிறது மறைமுக காமம். உத்தானபாதனுக்கு ரெண்டு மனைவிகள். ரெண்டாம் மனைவி சுருசி. ஒரு நாள் அரியணையில் உத்தமபாதன் உத்தானபாதன் அமர்ந்திருக்கிறான். பக்கத்தில் அவ இரண்டாம் தாரம் உட்கார்ந்துருந்தா. அவங்களுடைய பிள்ளை உத்தமன் வந்து அரசன் மடியில் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான். அரசன் கொஞ்சிக்கிட்டு இருக்கான். அப்போ சுனீதியோடைய பிள்ளை துருவன் அங்கே வந்தான். அஞ்சு வயசு. நானும் அப்பா மடியில் விளையாடுவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மடியை நோக்கி ஓடுறான், ஓடி வந்தான். குழந்தை குழந்தைங்க வந்து தெய்வீக வடிவம், அதுகளை அவமதிக்கக்கூடாது. பெரிய மகாத்மாக்கள் கூட குழந்தைங்களோட விளையாடி இருக்கிறத பார்த்துருக்குறோம். குழந்தைங்கள்ட்ட கபடமாக்கி கபடம் கபடம் இருக்காது. மனசில் உள்ளதை அப்படியே பேசும், பேசிய மாதிரி தான் செயல்படும். அவங்கக்கிட்ட குற்றம் கிடையாது. மனம், வாக்கு, காயம் மூணும் ஒன்றா இருக்குது. குற்றமற்ற சிறுவர்கள்ட்ட உலகம் வந்து வளர வளர கபடத்தை கற்பிக்குது. இளமையிலேயே நல்லதுகளை கற்றுக்கணும். தந்தை உத்தானபாதனுக்கு துருவனை மடியில் அமர்த்திக்கணும்னு ஆசை. ஆனால் இரண்டாம் தாரத்துக்கு அது பிடிக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இருக்கிறான். நாமஜபம் பண்ண ஆசை இருந்தால் கூட மனசு சமையல் கட்டு பதார்த்த நினப்புகளோட சுற்றிக்கிட்டு இருக்கும். இப்படி ருசி வந்து தடை பண்ணும். அரசன்தான்னா கூட இளம் அரசிக்கு வசப்பட்டு இருந்தான். துருவன்ட்ட ஆசை வைத்தா தன் காரியம் நடக்காது அப்படின்னு சுருசிக்கு பயம். பெண்ணுக்கு வசப்பட்டவனை பார்க்கறதே பாபம்னு சாஸ்திரம் சொல்லுது. ஆண்கள் வெளியே வெள்ளையும் சொல்லையுமா கர்வத்தோட தெரிஞ்சால் கூட வீட்டில் பெரும்பாலும் நனைஞ்ச பூனைகளாக இருக்கிறாங்க. அவளுக்காக அவன், அதாவது அந்த மன்னன், தனது முகத்தை திருப்பிக்கிட்டான். துருவனை பிடிக்காத மாதிரி திரு திரும்புகிறான். துருவன் நம்பிக்கையோட அப்பாவை நோக்கி ரெண்டு கைகளையும் நீட்டி என்னை மடியில் உட்கார வைங்க அப்படிங்கிற மாதிரி சைகை காட்ட, சுருசி சி ஓடு, இங்கே நிற்காத போ, ராஜா மடியில் உட்கார்ற தகுதி உனக்கு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்போ துருவன் அப்பாவியா சொல்கிறான், அப்போ நான் அப்பா பிள்ளை இல்லையா அப்படின்னு கேட்டான். சுருசி சொன்னா, நீ அப்பா பிள்ளையா இருக்கலாம், ஆனால் உன் அம்மா ராணி கிடையாது, வேலைக்காரி. நான் தான் ராணி. ராஜா மடியில் உட்காரணும்னா என் வயிற்றுல பிறக்கணும், புரிஞ்சுதா? போ காட்டுக்கு, எங்கேயாவது போய் தவம் இருந்து கடவுள்கிட்ட போய் கேளு, அவரை ஆராதனை பண்ணு, என் வயிற்றுல பிறக்கணும்னு போய் கேளு, அவர் ஏதாவது சந்தோஷப்பட்டு உனக்கு ஏற்பாடு பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறான். கடவுள் மகிழ்ச்சி ஆனால் அப்புறம் எதுக்கு பிறவி? சு சுருசி போ மாதிரியான முட்டாள்கள் கடவுளை வந்து உலகத்துக்கு பயன்படுத்துகிறாங்க.
சில பேர் கேட்குறாங்க கடவுள்கிட்ட அன்றன்றைய ரொட்டியை தா அப்படிங்கிற மாதிரி. இப்படிதான் நிறைய பேர் இருக்கிறாங்க. தான் தோன்றித்தனத்துக்காக நாத்திகன் கடவுள் இல்லைங்கிறான். லோகாயதவாதி கேட்டதை கடவுள் தந்தா கடவுள் உண்டுன்னு சொல்வான், கேட்டதை தராட்டி கடவுள் இல்லைம்பான். புரிஞ்சுக்க முடியாதவன் கடவுளுக்கு உருவம் இல்லைங்கிறான். அஞ்சு வயசு பிரகலாதனுக்கு இருந்த பக்குவம் தொண்ணூறு வயசுக்காரனு கூட வரமாட்டேங்குது. சில நொடிகளாவது தந்தை மடியில உட்காரலான்னு அவன் நினைச்சான். ஆனா அவமானம் ஏற்பட்டுச்சு. கலங்கிய கண்களோட அம்மா கிட்ட ஓடி வந்தான். அம்மா கேட்கிறா, மகனே என்ன கண்ணீர், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா. சத்திரிய மகன், அதனால அவன் எதையும் சொல்லலை. தன்னுடைய நிலைக்காக வருந்துகிறானோ, அதாவது அம்மாவுடைய நிலைமையை நினைச்சு வருந்துறானோன்னு அம்மா நினைக்கிறா. நல்ல பிள்ளை துருவன் வந்து சுநீதிக்கு பிள்ளையா இருக்கிற இருந்தாலே அங்க சுசீலா அந்த சீலம் நல்ல நடத்தை வந்துடும். சீலம்னா நடத்தை. அப்போ ஒரு பணிப்பெண் வந்து சுநீதிகிட்ட அங்க நடந்ததையெல்லாம் சொல்றா. சுநீதி நினை நினைக்கிறா, கணவனுக்கு எதிராகவோ சுரீசிக்கு எதிராகவோ எந்த கடும் சொல்லையும் நாம பேசிடக்கூடாது. அப்படி பேசுனா துருவன் மனசுல பகை உணர்வு வரலாம், அது விபரீதமாகும், எதிர்காலத்துக்கு நல்லதில்லைன்னு நினைக்கிறார். நல்லதுகளையே நல்ல பழக்க வழக்கங்களையே பையனுக்கு கொடுக்கணும், நாட்டை விட நல்ல பழக்கங்களை நாடி இருக்கிறது நல்லதுன்னு அவன் நினைக்கிறா. அதையே துருவனுக்கு கற்றுக் கொடுக்கிற விரும்புறா. சுனிதி மாதிரியான தாய்மார்கள் பிள்ளைகளுக்கு கிடைச்சா ஆயிரம் ஆசிரியர்கள் கிடைச்ச மாதிரி. இப்ப லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, அத்தனையும் சுரீசி மாதிரி தான் இருக்காங்க. சுனிதி துயர ஆவேசத்தை அடக்கிக்கிட்டு, உன் சித்தி சொன்னதுல என்னடா தப்பு இருக்கு, அவ உனக்கு நல்லது தானே சொல்லியிருக்கா, நானும் அதையே உனக்கு திரும்ப சொல்றேன். பிச்சை எடுக்க வேண்டி வந்தா கூட அதை கடவுள்கிட்டமே கடவுள்கிட்டயே எடுத்துக்கலாமே, யாசகமாயினும் அதை இறைவன்ட்டே கேளு. மனுஷன் அதிகம் பேசுவான், குறைச்சலா தருவான். கடவுள் அப்படி கிடையாது, அவர் தந்தா நம்மால தாங்க முடியாது. மனுஷன் தர்றது கூட பெரும்பாலும் அவமானமும் புறக்கணிப்பா தான் இருக்கும். கடவுள் அப்படி இல்லை, தெய்வீக அன்போட இருக்கிறவர் அந்த அன்போட அணை அணைப்பார், மடியில அமர்த்துவார். அவர் தான் உண்மையான தந்தை, பரமாத்மான்னு சொல்லப்படுறாரு. இப்படி புத்திமதி கொடுக்கிறார் சுநீதி. நான் உன்னை நாராயணர்கிட்டே ஒப்படைக்கிறேன், உன் முகத்தை பார்க்காம திரும்பிக்கிட்ட அப்பா கிட்ட இனிமே நீ இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. இதுக்கு பின்னாடியும் நீ இருந்தன்னா, அதாவது இதுக்கு அப்புறமும் நீ இருந்தன்னா உனக்கு கஷ்டம்தான் வளரும். காட்டுக்கு போயிட்டு ஆறுதல் அடைவாய், நன்மைகள் பெறுவாய், துயரப்படாதே. உன் பக்கம் இறைவன் இருக்கிறார், உனது வருத்தம் எனக்கும் வருத்தம் தரும், கவலைப்படாதே அப்படிங்கிறார். ஒருவேளை உத்தமன மாதிரி அரியணையில் அறிய விரும்பினா இறைவனுடைய பாதங்க பாதங்களை ஆராதனை பண்ணு அப்படிங்கிறார். அது மூலமா இதயத்தில் அவரை ஸ்தாபனம் பண்ணு, இனிமே வீட்டில் இருக்க வேண்டாம், காட்டுக்கு போய் நாராயண பஜனம் பண்ணுன்னு அனுப்புறார். துருவன் அம்மா கிட்ட, இந்த வீட்டில் எனக்கு மரியாதை இல்லை, உனக்கும் தான் மரியாதை இல்லை, நாம ரெண்டு பேருமே காட்டுக்கு போகலாம், கடவுளை ஆராதிக்கலாம் அப்படின்னு சொன்னான். அப்ப சுனீதி சொன்னா, மகனே, நான் வந்து பெண், என்ன என்னோட அப்பா உங்க அப்பாவுக்கு தானம் பண்ணியிருக்கிறார். பதியின் கட்டளைப்படி இருக்க வேண்டிய நான் அவர் என்னை எத்தனை அவமதிச்சாலும் அவரை துறக்க முடியாது. ஆனா நீ சுதந்திரமானவன், நானும் வசப்பட்டவள், அடிமை. உன் சித்திக்கும் நான் பணிவிட செய்யறவா. நான் உன்னை தனியா காட்டுக்கு அனுப்பல, என் ஆசீர்வாதமும் உன் கூட வருது. நீ என் வயிற்றுல இருக்கிற போது உன்னை காத்த அதே பரமாத்மா நாராயணர் உன் கூடவே இருப்பார், உன்னை ஏத்துக்குப்பார், தன் கைகளால அணைப்பார். தனியா இருக்கிறேங்கிற பயம் வரக்கூடாது, அவர் உன் கூடவே இருக்கிறாருங்கிறத நினைச்சிக்க அப்படிங்கிறார். பகவான் தன்னோட இருக்கிறாருங்கிற நம்பிக்கை ஜீவனுக்கு அவ்வளவு சுலபமா வராது. ஜீவர்களுக்கு உண்மையான நண்பன் நாராயணர் தான். அவர் வந்து இந்த மனுஷன் பணக்காரனா ஏழையா, படிச்சவனா பாமரனா, சிறியவனா பெரியவனா இப்படிலாம் பார்க்கறது இல்ல. என் மேல அன்பு இருக்கான்னு பார்க்கிறார், நல்லவனான்னு பார்க்கிறார். அன்பு தான் அவரை ஆஹ் அவரை நோக்கி ஓடி வர வைக்குது. நம்மக்கிட்ட அன்பு இருக்கணும். நம்ம ஒரு அடி வச்சா அவர் பத்தடி நம்ம நோக்கி ஓடி வருவார். ஆஹ் பகவான்கிட்ட தனிமையில பேசணும். பாப புத்தி என்னை விட்டு போக மாட்டேங்கிறதே அப்படின்னு வேண்டணும். அது பகவான் காதுல விழும். துருவன் கேட்டான், அம்மா நான் சிறுவன், என்ன மாதிரி போதம் இல்லாத, அதாவது அறிவில்லாத சிறுவர்களுக்கு பரமாத்மா கிடைப்பாரா இப்படி கேட்குறான். அம்மா சொன்னா நிச்சயம் கிடைப்பார். அவர் வந்து அன்பு பசியாளர், யார் ஒருத்தர் அன்போட வேண்டினாலும் உடனே நேர்ல வருவார்னு சொன்னான். இந்த ஆவல் தவிப்பு இதுகளுக்கு வடமொழியில ஆர்த்த அப்படின்னு பேர். ஆர்த்தன்னா பொருள். பூரி ஜெகநாதர் ரெண்டு கைகளையும் நீட்டி ஜீவர்களை அழைக்கிற மாதிரி இருப்பார். பாவனை பார்வையில என் மடியில உட்காரவான்னு பாசத்தோட கூப்பிடுறார். இது அன்பு உள்ளவங்களுக்கு புரியும், அன்பு வறண்டு போனவங்களுக்கு புரியாது. அவரது ஆவல் வந்து அந்த கோவில் கொடிகள்ல கூட வெளிப்படுது. எல்லாரையும் பார்த்து ஓடி வாங்க அப்படின்னு சொல்லி காற்றை மீறி எதிர்த்து அது வந்து அழைக்குது.
ஆன்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே பரிமாறுறது அன்பு மட்டும்தான். அதை யாரும் தடுக்க முடியாது. உபனிஷத்துல ஜீவர்களை வந்து அமிர்தஸ்ய புத்ரா அப்படின்னு ஒரு வா வார்த்தையில தெரிவிக்கிறாங்க. இந்த வார்த்தையை சில பிரபுபாதா பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி தாகூர் மேற்கோள் காட்டி இருக்கிறாங்க அடிக்கடி. நாமெல்லாம் அமிர்தத்தின் புதல்வர்கள், பகவானுடைய மடிவாசிகள், மடியில இருக்க வேண்டியவங்க. அவர் மடியோட தயாரா இருக்கிறார். நாம தான் எங்க போனோன்னே தெரியல அவரை விட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸ்ரீநாத்ஜி, ஸ்ரீநாத் இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு கையை மேல தூக்கி காட்சி கொடுக்கிறார். ஒரு பக்தன் அவர்கிட்ட ஒரு முறை கேட்கிறான், ஏன் இப்படி கையை தூக்கிட்டு நிக்கிறீங்கன்னு. என்னை விட்டு தூரமா போனவங்களை பார்த்து நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொன்னார் பகவான். இப்போ சுனிதி அந்த அம்மா நினைக்கிறாங்க, என்ன என் பிள்ளை மதிக்குது, சித்தியையும் அவன் மதிக்கணும், அதுதான் நல்லது. துவேச புத்தியோட கடவுள்கிட்ட போகக்கூடாது. அந்த ஆராதனை சாதனைகள்ல பலன் வந்து பூஜ்ஜியமா தான் இருக்கும். மனசுல வெறுப்பு இருக்கக்கூடாதுன்னு அவ நினைக்கிறா. சுருசிக்கிட்ட வெறுப்போட இவன் காட்டுக்கு போனா அங்க எப்படி கடவுளை தியானிப்பான்? சித்தியை தான் தியானம் பண்ணுவான். சதா வேண்டாததுகளை உலகம் தியானிச்சபடி இருக்கு. தியான சக்தி இருக்கு, ஆனா திசை மாறி போயிருக்கு. இதெல்லாம் நினைச்சு சுனிதி வந்து, நீ போன பிறவிகள்ல செய்த அவமானத்தை தாங்கிக்கிட்டு இருந்திருக்கிறா உன் சித்தி, அது இப்போ கணக்கு தீருது, வேற எதையும் நினைக்காத, உன் சித்தி உன் அப்பாவுக்கு பிரியமானவங்க அப்படிங்கிற போது நீ அவரை மதிச்சுதான் ஆகணும். என்ன வணங்குற மாதிரி அப்பாவையும் சித்தியையும் வணங்கிட்டு அவங்க ஆசீர்வாதத்தோட காட்டுக்கு போ, நீ என்னை வணங்காட்டி கூட என் ஆசீர்வாதம் உனக்கு உண்டு அப்படின்னு சொன்னான். அஞ்சு வயசு பையன் சித்தி சுருசியை வ வணங்குறதுக்கு போகிறான். அவள் ஆசனத்தில் திமிரா உட்கார்ந்துருந்தா. துருவன் விழுந்து வணங்கவும், என்ன எதுக்கு இந்த வணக்கம் அப்படின்னு கேட்டான். அம்மா நீங்கள் சொன்னபடி நான் காட்டுக்கு போக போகிறேன், ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னா. அவமானப்படுத்தின பிறகும் என்ன வணங்குறானே அப்படின்னு அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. கொஞ்சம் மனசில் உருக்கம் வந்தால் கூட இவங்க இருந்தால் எதிர்காலத்தில் ராஜ்யத்தில் ஒரு பங்கு போயிடும் அப்படிங்கிறத நினச்சி பார்த்து, காட்டுக்கு போகிறதுன்னா போ, என் ஆசீர்வாதம் உனக்கு உண்டு அப்படின்னு சொல்லி தலையை தொட்டு அனுப்புகிறார். துஷ்ட சுபாவம் ஒவ்வொருத்தரையும் மாத்திரும். அப்படிப்பட்டவங்களை திரும்ப நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். சுகர் வந்து இந்த துருவன் சரீரத்தை ரொம்ப மனதார பேசுகிறார். அஞ்சு வயசு பையன் இறைவனை தேடி அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு காட்டுக்கு போகிறான். சிறந்த பாகவதனுடைய அம்மா மகனை தவத்துக்காக காட்டுக்கு அனுப்புவார். தற்காலத்தில் தாய்மார்கள்லாம் பிள்ளைகளை காசு கொடுத்து சினிமா இது மாதிரி பொழுதுபோக்குகளுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. சினிமாவுக்கு போகிறவன் அங்க பொழுதுபோக்குனா பிள்ளைகளுடைய கண், அதாவது எப்படி பொழுதுபோக்குறாங்க, எதையாவது பார்த்து, செல்போன் பார்த்து கூட இருக்கலாம். கண்ணும் நஷ்டமாகுது, எதிர்காலமும் நஷ்டமாகுது. இதெல்லாம் சந்தோஷ விஷயம் கிடையாது, அழ வேண்டிய விஷயம். பொழுதுபோக்கில் பிள்ளைகளை ஈடுபடுத்துகிற தாய் அந்த பிள்ளைக்கு சத்ரு அப்படின்னு சாஸ்திரத்தில் இருக்கு. ஒரு பாலகன் தாயோட குற்றத்தால் நடத்த கெடுறான். அதே பாலகன் தந்தை குற்றத்தால் முட்டாளாக இருப்பான். வம்ச குற்றமாக இருந்தால் பயந்தாங்கொல்லியாக இருப்பான். சொந்த குற்றமாக இருந்தால் தரித்திரனாக போயிடுவான் அப்படிங்கிறது ஸ்லோகம் இருக்கு. அப்படி து சீலோ மாத்ரு தோஷேன, நடத்த கெடும் அம்மா மேலே, அம்மாவுடைய குற்றம் இருந்தா. பித்ரு தோஷேன மூர்க்கதா, அப்பா குற்றம் இருந்தால் முட்டாளாயிடுவான். கார்பண்ய வம்ச தோஷேன, வம்ச குற்றத்தால் கஞ்சன் பயந்தாங்கொல்லி இப்படி ஆயிடுவான். ஆத்ம தோஷா தரித்திரதா, சொந்த குற்றத்தால் தரித்திரனா இருக்கிறான் ஒருத்தன். ரெண்டு அம்மா கிட்டையும் ஆசீர்வாதம் பெற்றான், வனத்துக்கு போனான். அஞ்சு வயது சிறுவன் வனம் போகிறான். சில சமயம் அவன் மனசு காட்டுக்குள்ள தனியா போகிறோம், மிருகங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லும். புத்தி நாராயணர் தான் கூட இருக்கிறாரே அப்படின்னு அறிவுறுத்தும். நான் எங்கெல்லாம் போறேனோ அங்கெல்லாம் நாராயணர் கூட இருக்கிறார் அப்படின்னு அப்புறம் ஆறுதல் படுவான். நான் தனியா இல்லை அப்படின்னு நினச்சிக்கிடுவான். எல்லாருடைய ஆசீர்வாதமும் இருந்தா சாது கிடைப்பார், போகிற வழியிலேயே கிடைப்பார். பலர் வீடு பிடிக்காம மடத்துல இருப்பாங்க. அவங்க கிட்ட சாதுக்கள் வார்த்தை சாதுக்கள் வார்த்தை வந்து எடுபடாது. சச்சரவோட வீட்டை விட்டு போகிறவனுக்கு ராமபிரான் கிடைக்க மாட்டார். மாயையும் அவங்கிட்ட பட்டும் படாம இருக்கும். வழியிலேயே பகவானுடைய திருவுள்ளமான நாரதர் வாரார், எதிர வாரார். அவரை பார்த்தும் துருவன் வந்து விழுந்து வணங்குறான். நமஸ்காரத்தை சாஷ்டாங்கமா பண்ணணும். சாஷ்ட அங்க அப்படின்னா எட்டு அங்கங்களும் தரையில படணும். ஆஹ் அது வந்து அந்த அங்கங்கள்லாம் எப்பவுமே படுத்து கிடக்கணும், நிமிரக்கூடாதுன்னு அர்த்தம். நம்மளை நமக்குள்ள எட்டு இருக்கு கீழ்நிலை இயற்கை, பஞ்சபூதம், மனம், புத்தி, அகங்காரம். இதுகெல்லாம் அடிக்கடி விழுந்து வணங்கும் போது ஆத்ம நிவேதனை அப்படிங்கிற புத்தி வரும். குரு வந்து தத்துவ வடிவத்துல எங்கேயும் நிறைஞ்சிருக்கிறார். உரிமையுள்ள ஜீவனுக்கு வழியிலேயே கிடைக்கிறார். குருவும் இறை தத்துவமும் ஒண்ணுதான். அகந்த கொண்டவன் குருவை தேடுறேன்னு சொல்லுவான். அகந்த போனவனை குரு தேடி வாரார். இது இறைவனுடைய சந்திப்பு. எங்கும் நிறைஞ்சிருக்கிறவரை தேட வேண்டாம், புரிஞ்சுக்கிட்டா போதும். சிறுவனுடைய பணிவை பார்த்து நாரதருக்கு மகிழ்ச்சி. அவர் சாதுங்கிறதுனால உள்ள வந்து உருகுது. அந்த பாலகனை நோக்கி அனுகிரகம் அவர்கிட்ட இருந்து பாயுது. அவனை மடியில உட்கார வச்சு ஆறுதலா தலையை வருடுறார். அப்போ அந்த துருவன் இன்னொரு தாயுடைய உன்னத தொடுதலை உணர்ந்தான்.
ஹரே கிருஷ்ணா. மேற்கொண்டு நாளை பார்க்கலாம்.